இந்த உலகம் பூப்பதற்கு காரணம் நீங்கள். நீங்கள் இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. உங்களுடைய ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய புன்னகையும் இந்த உலகத்துக்கு கிடைச்ச ஒரு வாரம். நீங்கள் தான் எல்லாமே. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். Happy women's day. இந்த ஒரு சர்ப்ரைஸ் எபிசோடை உடனே பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. தொடர்ந்து நம்ம கேட்கலாம். அனைவருக்கும், அனைத்து நண்பிகளுக்கும் ஒரு சிறந்த வணக்கம். இது உங்களுக்காக என்னோட மனசுல இருந்து ரொம்ப சந்தோஷம். உங்கள் அனைவருக்கும் இந்த உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு அன்னையாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை காதலியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், நண்பியாக இருக்கலாம். நீங்கள் இந்த உலகத்தை உருவாக்குவதில் உங்களை அடிச்சுக்க யாருமே முடியாது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ பவர்ஃபுல், உங்ககிட்ட அவ்வளோ சக்தி இருக்குது. ஒரு பெண் நினச்சா எதையும் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு நொடியிலையும் உங்களுடைய அந்த முயற்சி மிக மிக வலிமையானது. ஒரு ஆணா நான் உங்களை வணங்குகிறேன். இந்த மகளிர் தினம் உங்களுக்காக ஒரு புதிய சக்தியை கொண்டு வந்து சேர்க்க போகுது. அது என்னன்னு பார்த்தோன்னா அதுதான் உங்களோட நம்பிக்கை. எடுத்துக்காட்டுகள் சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனையோ பேர் எத்தனையோ நேரங்களில் எத்தனையோ இடத்துல வெற்றிகளை பெற்றிருக்காங்க, பெற்றுக்கொண்டே இருக்கிறாங்க, பெறுவாங்க. அதில் நீங்களும் ஒரு ஆள். உங்களுடைய அந்த ஒரு ஸ்ட்ராங்கான இதயம் எப்படி உருவானது அப்படின்றத கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கலாம், இல்லை சோகமாக இருக்கலாம், இல்லை சந்தோஷமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஈஸியாக கடந்து போகக்கூடிய அந்த ஒரு வலிமையான மனது படைத்த தோழி நீங்கள் தான். எதற்காகவும் எப்போவும் கலங்கவே கூடாது. இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு சரியாக அமையலை அப்படின்ற பட்சத்தில் அதை நினச்சி கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் தான் நாளைக்கு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக மாறுவீங்க. நிறைய நேரங்களில் உங்களை சப்ரஸ் பண்ணுவாங்க. நீ பெண் தானே, நீ இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் உடச்சி வெளி வரும் பொழுது அந்த ஒரு புயல் மாதிரியான வேகம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினச்ச இடத்துக்கு அழைச்சி போகும் உங்களை. எந்த நேரத்துலையும் நீங்கள் வலிமையானவர்கள். உங்களுக்காக நிறைய கவிதை எழுதணும், நிறைய உங்களை ஆராதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை ஒவ்வொரு ஆணுக்குமே இருக்கும். ஆனால் நிறைய நேரங்கள் அதை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு ஈகோ இருந்திருக்கலாம். ஆனால் அதை நம்ம விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய முக்கியத்துவம் மற்றவர்கள்ட்ட நம்ம ப்ரூவ் பண்ண அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களோட முக்கியத்துவத்தை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். உங்களால் முடியுன்றதை நம்பணும். தொடர்ந்து போராடணும், தொடர்ந்து வெற்றி பெறணும். தொடர்ந்து எப்பொழுதுமே அந்த புன்னகை இருக்குது பார்த்தீங்களா உங்ககிட்ட, அந்த புன்னகையோட வாழ்க்கையை தொடர்ந்து அருமையான பாதையில் நகர்த்தி போய்கிட்டே இருக்கணும். பெண்மணியாக பிறந்ததற்கு என்ன தவம் செய்தீர்கள்? அவ்வளோ பெருமையை நீங்களே எடுத்துகிட்டு போக போகிறீங்க. ஒரு சக மனிதனா உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நம்ம பாட்காஸ்டில் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும், அனைத்து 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 மக்களும், ஸோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை கொண்டாடுங்க. இந்த நாள் மட்டுமில்லை, எல்லா நாளும். இந்த நாள் நம்ம மனசை திறந்து உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனைவியாக இருக்கலாம், இல்லை உங்கள் தோழியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு சின்ன விஷஸ் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், அவங்கள கொண்டாடுங்க. அனைத்து நண்பிகளுக்கும், கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பிகளுக்கும் இனிய உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். சாதனை பெண்மணிகள், சிங்கப்பெண்ணே, டேக் கேர்.